Hello friends, welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி வந்து நம்ம வந்து கேழ்வரகு இனிப்பு ரொட்டி சூப்பராக இருக்குது. இனிப்பு ரொட்டி நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. வாங்க வீடியோ போகலாம். ஒரு கப் கேழ்வரகு மாவு, கேப்ப மாவுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ராகி. அந்த ராகி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. சின்ன கப் நிறையா தேங்காய் துருவல், துருவலாக இருந்தாலும் சரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். நெய் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு நாலு, வெல்லம், இந்த ச அச்சு வெல்லம் ஒரு மூணு பீஸ் அளவுக்கு எடுத்து தண்ணியில் போட்டுட்டு நான் கொதிக்க வச்சுட்டு வடிகட்டியிருக்கேன். அந்த தூசியெல்லாம் போகணுங்கிறதுக்காக நான் வடிகட்டியிருக்கேன். சூடாக இருக்குது. இப்போ இந்த மாவை வந்து இப்போ கொட்டி இந்த வெல்லத்தை கிளற போகிறோம். இது ஆறினோடனே நல்லா உருண்டையாக நம்ம அடை மாதிரி தட்டிக்கலாம். நெய்யை தொட்டுட்டு தட்டலாம். நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம், நெய்யும் ஊற்றிக்கலாம். மாவு வந்து அடை மாவு தட்டுற பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ இது சூடாக இருக்குது, ஆறட்டும். ஆறினோடனே உருண்டையாக பிடிக்கலாம். இப்போ மாவு வந்து உங்களுக்கு பிசு பிசுன்னு கையில் ஒட்டும் உங்களுக்கு. அதனால் என்ன பண்ணணும், எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஊற்றி மாவு இன்னும் கொஞ்சம் ஒரு கரண்டி அளவுக்கு நான் மாவு போட்டுக்கிட்டேன். அப்போ தான் உங்களுக்கு இப்படி வரும். இந்த பாருங்கள், இப்போ கை எண்ணெய் கவர், அந்த கவரில் தான் இப்போ நான் அடை தட்டுறேன். இது மாதிரி நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு கவரை எப்போவுமே வச்சுருக்கணும். இந்த பாருங்கள், இப்போ எண்ணெய் நான் இதில் உள்ள எண்ணெயே எடுத்துக்கிட்டேன். நம்ம டீ சாப்பிட்ற டயத்தில் ஸ்நாக்ஸ் நமக்கு நம்மளே வீட்டிலே தயார் பண்ணிக்கிட்டோம். கீழே பிளேட் வச்சுருக்கேன், அது மேலே அந்த பாலித்தீன் கவர் வச்சுருக்கேன். ஆயில் பாலித்தீன் கவர் தான். ரொம்ப கனமாக தட்ட வேண்டாம், இந்த மாதிரி இருந்தால் போதும். இதில் கொஞ்சம் பாருங்கள், இப்போ நெய் நல்லா ஹீட்லேயே நல்லா உங்களுக்கு ஸ்ப்ரெட் அதிகமாகிடும், அப்படியே ஃபுல்லும் பரவிடும். திருப்பி போடும்போது கீழே உள்ளதெல்லாம் நல்லா இதில் நல்லா டச் ஆகிடும். இப்போ நம்ம தோசை தவாவில் வைக்கலாம். இப்போ தோசைக்கல் ஹீட்டாக இருக்குது. நான் இதுலேயும் நல்லெண்ணெய் பாருங்கள், நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெயை ரெண்டு ஸ்பூன் விட்டு நான் தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தட்டம்ல பாருங்கள், இது அழகாக வந்துடும்.
பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ அதே மாதிரி இன்னொன்று தட்டிட்டு வந்துடுறேன். இப்போ திருப்பி போடலாம். உங்களுக்கு பார்க்க வெள்ளையாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும். நெய்யும் தடவி இருக்கும். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ கையிலே வச்சு தட்டலாம். எண்ணெய் கையில் லைட்டாக வச்சு தடவிட்டு வேகட்டும், ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இதில் மிச்ச மாவில் கொஞ்சம் நான் வெங்காயத்தை வந்து நறுக்கி போட்டிருக்கேங்க. இதில் வெல்லம் கலந்துருக்கோம், நம்ம நெய் கொஞ்சம் விட்டுருக்கோம். இதில் வெங்காயத்தையும் கட் பண்ணி இந்த இனிப்போட வெங்காயத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப இன்னும் அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதனால் அந்த இனிப்பில் வெங்காயத்தை தட்டி நான் சாப்பிடுவேன். அதையும் நான் சின்னதாக போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இனிப்பு ராகி ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. டீக்கு மலைக்கு டீயும் ரெடி ஆகிடுச்சு. இது ஸ்வீட்டு இது ஸ்வீட்டு இதிலே கொஞ்சம் உங்களுக்கு வெங்காயம்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இதில் வெங்காயம், இந்த இனிப்புலேயே கொஞ்சம் நான் வெங்காயம்லாம் நறுக்கி போட்டிருக்கேன். இதுவும் நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. வெங்காயம் நறுக்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கேன். அது ரெண்டு இனிப்பு மட்டும்தான். இந்த இனிப்பு மாவுலேயே நான் கொஞ்சம் வெங்காயம்லாம் நறுக்கி போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும். கொஞ்சம் இப்படி இப்படி எடுத்தால் தான், ரோஸ்ட்டாக எடுத்தால் தான் கொஞ்சம் மொறுமொறுன்னு நல்லாயிருக்கும். உங்களுக்கு ராகி மாவுனால கொஞ்சம் உங்களுக்கு கருப்பாக இருக்கும், ஆனால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் மெதுவாக எடுத்தால் இந்த கலராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இனிப்பு ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. ராகி இனிப்பு ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.